ரமண மகரிஷி வந்து திருவண்ணாமலைக்கு வந்திருந்த சமயம் அவர் சாமி கும்பிட்டு ஒரு தெரு வழியாக வந்துட்டு இருக்கிறாரு. அப்போ அந்த தெருவை வந்து ஒரு தூய்மை பணியாளர் ஒருத்தர் சீமார் வச்சு தூய்மைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு, சுத்தப்படுத்திட்டு இருக்கிறாரு. அப்போ இவர் பார்த்தியும் ஓடி போய் டப்புன்னு அந்த சீமாத்துக்கு அந்த பக்கம் போட்டு போட்டு இவர் கால் வந்து வணங்குறாரு. அதுக்கு அவர் வந்து கையை பிடிச்சி தூக்கி, ஏப்பா எதுக்குப்பா இந்த வேலையெல்லாம் பண்ணுற, எந்திரி மேலே அப்படின்னு சொன்னங்காட்டி, இல்லைங்க நீங்கள் மிகப்பெரிய மகான், உங்கள் காலில் விழுகிறது எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி போட்டு சொல்கிறார். கடவுளை கும்பிட்ட மாதிரிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, என்னங்க சாமி இப்படி சொல்கிறீங்க அப்படிங்காட்டி, ஆமாப்பா தன்னுடைய கடமையை யார் விரும்பி முழுமையாக செய்கிறாங்களோ அதுவும் வந்து கடவுளை கும்பிட்ற மாதிரி தான். நீ அதை விட்டு போட்டு உன்னோட கடமையை விட்டு போட்டு வந்து இப்போ என்னோட சாதாரண ஒரு மனுஷங்கால் விலகுற வேறு தப்பு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ தான் அந்த ஊழியருக்கு உண்மை என்னங்கிறது புரிஞ்சுதான். இந்த சம்பவம் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்முடைய கடமையை நாம் சரியாக மனம் ஒன்றி முழு மனதோடு செய்ய வேண்டும். அப்படி செய்தால் அதுவும் கடவுளை வணங்குவது போன்றதாகும் அப்படிங்கிறத நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். கதை கேட்ட உள்ளங்களுக்கு மிக்க நன்றி.